Hi friends, Baakiyalakshmi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இனியாவுக்கும் நிதிஷ்க்கும் நடந்த இந்த கல்யாணத்துக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய காரணம் இருக்கும் அப்படின்னு இது வரைக்கும் இனியா கெஸ் பண்ணாமல் தான் இருந்தாங்க. ஸோ ஃபைனலாக எல்லா விஷயங்களும் அவங்களே அவங்க வாயால் உளர்றதை இவங்க கேட்டுட்டாங்க. இப்போது இனியாவுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. இதுக்கு முன்னாடியாச்சும் நிதிஷ் அவர் ஒரு போதை பழக்கத்துக்கு அடிமையாக இருந்தார். கண்டிப்பாக அதை சரி பண்ணுறதுக்கு நிறைய வழிகள் இருக்குது, கொஞ்சம் கொஞ்சமாக அதுலேருந்து அவளை மீட்டு மீட்டு கொண்டு வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. இப்போது இந்த கல்யாணமே ஜஸ்ட் ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்காக நடந்திருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சும் நிதிஷ்க்கு எல்லா இடத்துலையும் பொண்ணு கேட்டு அவரோட உண்மையான முகம் தெரிஞ்சு பொண்ணு யாரும் கொடுக்கல அப்படிங்கிறதுக்காக இனியாவை பலிக்கடை ஆக்கியிருக்காங்க அப்படிங்கிறது முதற்கொண்டு தெரிஞ்சதுமே பாக்கியா கிட்ட இந்த விஷயத்த சொல்லிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. இதுக்கு முன்னாடியாச்சும் இந்த விஷயத்த அம்மா கிட்ட சொல்லாமையே மெயின்டைன் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சாங்க. இவ்வளோ நடந்ததுக்கு அப்புறமும் அம்மா கிட்ட சொல்லாமல் இருந்தோம்னா இந்த பிரச்சனையிலிருந்து நம்மளால் வெளியே வரவே முடியாது, அம்மா கிட்ட சொன்னால் மட்டும்தான் இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டு நேராக வீட்டுக்கு போகிறாங்க. இங்கே பாக்கியா வந்து அந்த 5 ஸ்டார் ஹோட்டலில் கூப்பிட்டாங்க, கால் வந்துருந்துச்சு அப்படின்னு சொல்லி அங்கே போகிறாங்க. அங்கே வந்து நிதிஷை அரெஸ்ட் பண்ணுறத கண்ணாலேயே பார்த்துடுறாங்க. எதனால் அரெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னு போலீஸ்கிட்ட பாக்கியா கேட்கும்போது தான் அவங்க இவங்க ட்ரக்ஸ் எடுத்துகிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அதை கேட்டு ஃபஸ்ட்டு பாக்கியாவால் நம்ப முடியல. சார் எனக்கு தெரிஞ்ச பையன் விட்டுடுங்க அப்படின்லாம் சொல்லி எவ்வளவோ பேசி பார்க்குறாங்க. ஆனால் இவ்வளோ பெரிய விஷயத்த அவன் பண்ணியிருக்கிறான்னு சொல்கிறேன், நீங்கள் விட்டுடுங்கன்னு சொல்கிறீங்க, போங்க மாங்கிட்டு அப்படின்னு திட்டிட்டு அவர் போயிடுறாரு போலீஸு. இப்போ பாக்கியாவுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, அப்படியே உறைஞ்சு போய் நிற்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து இனியா கால் பண்ணுறாங்க. மா எங்கே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு, ஒருவேளை நியூஸ் பார்த்துருப்பாளோ, உண்மை தெரிஞ்சிருக்குமோ அப்படின்னு பயத்தில் நம்ம பாக்கியா இருந்துட்டு நான் இங்கே நீ சொன்ன 5 ஸ்டார் ஹோட்டலுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. மா உடனே கிளம்பி வீட்டுக்கு வர முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. ப்ளஸ் அங்கே என்ன நிலவரம் அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்குறாங்க. இங்கே ஒன்றும் இல்லை, சும்மா தான் கூப்பிட்டாங்களாமா, திரும்பவும் இன்னொரு நாள் வர சொல்லியிருக்காங்க இனியா அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வீட்டுக்கு வந்துட்டு இருக்கியாமா அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் இருக்கட்டும், நான் வீட்டுக்கு தான் வரேன், என்னாச்சு உன் குரல் ஒரு மாதிரி இருக்குது, நீ வீட்டில் இருக்கியா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம்மா அப்படின்ட்டு. ஏன் வேலைக்கு போகலையா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைம்மா நான் இன்னைக்கு லீவ் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. வெளியில் இருக்காங்க, அவங்களுக்கு இந்த விஷயமெல்லாம் தெரியாது, நேரில் வந்ததுக்கப்புறம் பக்குவமாக சொல்லிக்கலாம், அவங்க ஃபஸ்ட்டு பத்திரமா வந்து சேரட்டும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. ஒருவேளை ஃபோன் கால்லேயே இந்த விஷயத்தை அவங்க கிட்ட சொல்லிட்டோம் அப்படின்னா அவங்க வண்டி ஓட்டுறவங்க கவனம் சேதரும், ஏதாவது அவங்களுக்கு ஆயிடும் அப்படிங்கிற பயத்தில் தான் வந்து நம்ம இனியா சொல்லாமல் மறைக்கிறாங்க. அதே மாதிரி தான் நம்ம நேரில் போயிட்டு அவகிட்ட சொல்லிக்கலாம், அவங்க நியூஸில் இந்த விஷயம்லாம் வந்திருக்கும், அவள் இன்னும் பார்த்துருக்க மாட்டா, அதனால தான் சாதாரணமாக பேசுகிறா அப்படின்னு பாக்கியா நினச்சிக்கிறாங்க. இப்போ நேரில் போனதுக்கப்புறம் இனியா வந்து ஏற்கனவே இதை பற்றி கோபி கிட்ட சொல்லிட்டாங்க. ஈஸ்வரி, செழியன் அப்புறம் பாக்கியா 4 பேரும் இருக்கும்போது ஒட்டுமொத்த விஷயத்தையும் சொல்கிறாங்க. அங்கிள் ஆண்டியும் ப்ராப்பராகவே கல்யாணம் பண்ணலை போல இருக்கு. அங்கிள் வந்து தனியாக இருந்திருக்காரு, ஆண்டி ஏற்கனவே கல்யாணமாகி நிதிஷோட அங்கிள் கூட வந்து சேர்ந்துருக்குறாங்க. இதுவுமே அவங்க பேசிகிட்டு இருக்கும்போது தான் தெரிஞ்சுது. அது அவங்களோட பர்சனல் இருக்கட்டும், அதில் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் பணத்துக்காக தான் இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத கேட்கும்போது தான் எனக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்குது. என்னால் அந்த அந்த லைஃப்பை யோசிச்சு கூட பார்க்க முடியல அப்படிங்கிற மாதிரிலாம். அது அவங்களோட பர்சனல், விட்டுடலாம், அதை பற்றி நமக்கு என்ன. ஆனால் நிதிஷ் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியாவை பார்க்குறாங்க. என்ன நிதிஷ் போதை பழக்கத்துக்கு அடிமையாக இருக்காரு, அதுதானே சொல்ல வரீங்க அப்படின்னு பாக்கியா சாதாரணமாக கேட்குறாங்க. இது எப்படிம்மா உங்களுக்கு தெரியும் அப்படின்னு நம்ம இனியா கேட்கும்போது எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்ட்டு. அப்போ ஏற்கனவே உனக்கு இதெல்லாம் தெரியுமா இனியா அப்படின்னு கேட்குறாங்க பாக்கியாவுமே. தெரியுமா, இதை சொன்னால் நீ தாங்க மாட்டேன்னு தான் உங்ககிட்ட சொல்லாமல் இருந்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் உங்கள் அப்பா கிட்ட மாற்றத்தை நான் பார்த்தேனா அப்படிங்கிற மாதிரி பாக்கியா யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்போது நிதிஷ் வந்து ஏற்கனவே ட்ரக்ஸ் அடிக்டாக இருந்து இதே மாதிரி ஒரு வாட்டி அரெஸ்ட் ஆகி 6 மாதம் ஜெயிலில் இருந்திருக்காரு. ஏதோ இன்ஃப்ளூயன்ஸ்லாம் யூஸ் பண்ணி அவங்க அவங்க கிட்ட கேட்டு ஒரு வழியாக நிதிஷை வெளியே கொண்டு வந்திருக்காரு அங்கிள் அப்படிங்கிறது. ஸோ ஆண்டி கிட்ட இருக்கிற பணத்துக்கு ஆசைப்பட்டதான் சுதாகர் அவங்கள அவங்க கூட ஜாயின் பண்ணாங்க அப்படிங்கிறது. ஆக்சுவலாக நம்ம நிதிஷ்க்கு அப்பா சுதாகரே இல்லை அப்படிங்கிறது முதற்கொண்டு எல்லாத்தையுமே இனியா சொல்கிறாங்க. பயங்கர அதிர்ச்சி, இவ்வளோ மோசமான ஒரு குடும்பத்திலையா நம்ம பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கோம் அப்படின்ட்டு பாக்கியா ஓன்னு அழுகுறாங்க. அது மட்டும் இல்லை, ரெஸ்டாரண்ட்டுக்காக மட்டும்தான் இந்த கல்யாணம் நடந்திருக்கு. அந்த வீட்டில் இருக்கிற யாருமே நல்லவங்க இல்லை. அவங்களுக்கு நீ நடத்திக்கிட்டு இருந்த அந்த 2 ரெஸ்டாரண்ட் மேலேயும் கண்ணு இருந்ததுனால அதை என்ன வச்சு யூஸ் பண்ணியிருக்காங்க. நிதிஷ் என்னை கல்யாணம் பண்ணி வைக்க சொல்லியெல்லாம் கேட்கல, அது எல்லாமே ட்ராமா சும்மா அப்படிங்கிற மாதிரி இனியா சொல்கிறாங்க. கட்டிப்பிடிச்சு அழுகுறாங்க நம்ம பாக்கியா. அவங்களுக்கு என்ன சொல்றதுனே தெரியல. இது எதுவுமே தெரியாம நான் போய் என் பொண்ணை நானே பொதுக்குழியில தள்ளி விட்டுட்டேனே அப்படின்னு சொல்லி கோபி ஒரு பக்கம் அழுகுறாங்க, ஈஸ்வரி ஒரு பக்கம் அழுகுறாங்க. ரெஸ்டாரண்ட் விஷயத்துல அமைதியா இருந்தேன், அதுக்கு காரணம் இனியா. இனியாவுக்கே இப்ப பிரச்சனை, இனியாவோட வாழ்க்கையே கேள்விக்குறி ஆயிருச்சு அப்படின்னும் போது நான் சும்மா இருப்பேன்னு நினைச்சாங்களா, உண்டு இல்லைன்னு பண்ணிட்டு வரேன் அப்படின்னு கிளம்பி போறாங்க. வேண்டாம் அப்படின்னு எவ்வளவோ சொல்றாங்க, எதுவும் பேச வேண்டாம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாலும் நான் பேசிதான் தீருவேன் அப்படின்னு பாக்கியா கிளம்பி போறாங்க. கூடவே கோபியும் போறாரு. இப்போ அவங்க ரெண்டு பேருமே உள்ள போகும்போது மிஸ்டர் சுதாகர் அப்படின்னு நம்ம பாக்கியா வந்து கத்துறாங்க. அவங்க ரெண்டு பேரும் எதுவுமே நடக்காத மாதிரி ரொம்ப கேஷுவலாக கீழே வந்துட்டு பேசுகிறாங்க. என்னாச்சு சம்மந்தியம்மா அப்படின்னு சொல்லிட்டு, நிதிஷ் எங்க அப்படின்னு கேட்குறாங்க. நிதிஷ் மேலே தூங்கிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு, அவன் எப்படி மேலே தூங்கிட்டு இருப்பான், இதை என்ன நம்ப சொல்கிறீங்களா, அவனை போலீஸ் அரெஸ்ட் பண்ணி போனதை பார்த்துட்டு தான் உங்ககிட்ட வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை அப்படிலாம் எதுவும் இல்லை, நீங்கள் வேற யாரையோ பார்த்துருக்கீங்க அப்படின்னு சுதாகர் சொல்கிறாரு. அப்போ நம்ம பாக்கியா இருந்துட்டு, எனக்கு எல்லாம் தெரியும், உங்கள் பையன் ஏற்கனவே போதை பழக்கத்துக்கு அடிமையாகி 6 மாதம் ஜெயிலில் இருந்திருக்கான். இப்போது அந்த விஷயத்தை மறைச்சி இனியாவை நீங்கள் கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கீங்க, எவ்வளோ பெரிய மோசடி. என் ரெஸ்டாரண்ட்டை கேட்டிருந்தீங்கன்னா நான் சும்மா போனால் போகட்டும்னு கூட கொடுத்துருந்துருப்பேன். ஆனால் என் பொண்ணோட வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டீங்களே ரெஸ்டாரண்ட்டுக்காக அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. இதுக்கான பலன் எல்லாத்தையும் நீங்கள் அனுபவிப்பீங்க. நீங்கள் மட்டும் இல்லை, நீங்கள் 3 பேருமே கூண்டோட ஜெயிலுக்கு போகிறதுக்கு எல்லா ஏற்பாடுகளையும் நான் பண்ண தான் போகிறேன் அப்படின்லாம் பாக்கியா கத்திக்கிட்டு இருக்காங்க. நிதிஷ் ரூமில் தான் இருக்காரு அப்படின்னு அவங்க சொன்னதை ஃபர்ஸ்ட் நம்பலை நம்ம பாக்கியா. ஆனால் அவர் எல்லா இன்ஃப்ளூயன்ஸையும் யூஸ் பண்ணிட்டு, ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் வேணா எதுவும் பண்ண முடியாமல் முழிச்சாரு. இப்போது நிறைய விஷயங்களை ஏற்கனவே கேதர் பண்ணி வச்சுருந்தாங்க. சந்திரிகாவும் வந்து எப்படியாவது அவன் ஒரு வேளை ஜெயிலுக்கு போக வேண்டிய கட்டாயம் வந்தாலும் கூட அவனை நீங்கள் தான் காப்பாற்றி கொண்டு வரணும், இல்லாட்டினா இந்த சொத்துல எதுவுமே உங்களுக்கு வந்து சேராது அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து நம்ம சந்திரிகா மிரட்டி வச்சுருந்தாங்க சுதாகரை. ஸோ நிதிஷை வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறதுக்கு முன்னாடியே அந்த பிரச்சனையிலிருந்து வெளியே கொண்டு வந்துட்டாங்க. இப்போ ரூமில் இருக்காரு அப்படின்னு சொன்னாங்க அவங்க. அதனால தான் தைரியமாகவும் பேசினாங்க. பட் பாக்கியா ஃபர்ஸ்ட் நம்பலை. இப்போ நிதிஷ் வந்து தட்டு தடுமாறி எந்திரிச்சு வெளியே வராரு. ஏன்னா நம்ம நிதிஷ் மேலே அவங்க ரூமில் இருந்தாங்க. மேலேருந்து கீழே வரும்போதே அவரால் நடக்கவே முடியல. அளவுக்கு அதிகமாக போதை மருந்து எடுத்ததுனால சுய நினைவே இல்லாமல் என்ன பேசுகிறோம், யார்கிட்ட பேசுகிறோம், எங்கே நிற்கிறோன்னு எதுவுமே வந்து ஃபுல்லாக, அதாவது கன்ஃபார்மே ஆகாமல் அவர் பாட்டுக்கு பேசுகிறாரு அப்படிங்கிற மாதிரி. அவருக்கு இனியா கிட்ட பேசும்போதே அது இனியா தான் அப்படின்னு தெரியல, வாய்ஸை வச்சு தான் இனியா அப்படின்னு சொல்லி கெஸ் பண்ணாரு. இப்போ அதே மாதிரி தான் பாக்கியான்னு கெஸ் பண்ணிட்டாங்க. என்ன எங்கள் அப்பா கிட்டேயே வந்து சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இப்போ ஜெயிலுக்கு போக இருந்தவரை அவர் கூட்டிகிட்டு வந்துட்டாரு, நல்ல அப்பா ஆயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி. எங்கள் அப்பா கிட்ட யாரும் இப்படி பேசக்கூடாது, எங்கள் அப்பா கிட்ட யாரும் இந்த மாதிரி நடந்துக்க கூடாது, வாய்ஸை வசதி பேசக்கூடாது, கையை நீட்டி பேசக்கூடாதுன்னு ஓவராக டைலாக் விட்டு இருந்தாரு நிதிஷ். ஆனால் நிதிஷே இப்போ அவங்க அப்பாவை மதிக்காத அளவுக்கு மோசமான ஒரு கேரக்டராக இருக்காரு. சந்திரிகா இருந்துட்டு எங்கள் பையனை பற்றி அபாண்டமாக சொன்னீங்கல்ல, பாருங்க வீட்டில் தான் இருக்கான் அவன், நீங்கள் வேற யாரையோ பார்த்துருக்கீங்க சமந்தியம்மா அப்படின்னு நம்ம சந்திரிகாவும் சொல்கிறாங்க, சுதாகரும் சொல்கிறாங்க. நம்ம இனியாவுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருச்சு அப்படிங்கிறதையே இவங்களால கெஸ் பண்ண முடியல. ஏன்னா அப்பதான் வந்தேன்னு சொல்லிட்டாங்க இனியா, எல்லாத்தையும் கேட்கல அப்படிங்கிற மாதிரி. ரூமுக்குள்ளே பேசினதையும் கேட்டாங்க. கேவலம் என்னோட ரெஸ்டாரண்ட்டுக்காக என் பொண்ணு வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டியடா அப்படின்னு ஃபர்ஸ்ட் நிதிஷோட கன்னத்துல பல்லார்னு ஒரு அறை கொடுக்குறாங்க நம்ம பாக்கியா. அது மட்டும் இல்லாமல் இது எல்லாத்தையும் மனசில் வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறது, நம்ம தலையெழுத்தேன்னு விலகி போகிற கேரக்டர் நான் இல்லை, என் பொண்ணு வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அதுக்கு நான் தான் பொறுப்புன்னு நினைக்கிறவ, கண்டிப்பாக இந்த விஷயத்தை நான் சரி பண்ணுவேன், அதுவும் நீங்கள் 3 பேரும் கூண்டோட ஜெயிலுக்கு போகிறதுக்கு எல்லா ஏற்பாடுகளையும் பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன விட்ட ஓவராக பேசிக்கிட்டே போகிற, இப்போதான் நான் ஜெயிலுக்கு போகக்கூடாதுங்கிறதுக்காக என்னென்னமோ பண்ணி எங்கள் அப்பா இங்கே கூட்டிகிட்டு வந்தார், திரும்பவும் என்ன ஜெயிலுக்கு அனுப்புவேன்னு சொல்கிற, ஜெயிலெல்லாம் எவ்வளோ கஷ்டம் தெரியுமா உங்களுக்கு, அதெல்லாம் தெரியுமா, வேணா நீங்கள் போய் கொஞ்ச நாள் இருந்துட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி நிதிஷ் வந்து லூசு மாதிரி பேசிட்டு இருக்காரு. உடனே சட்டையை பிடிச்சி, ஏண்டா இந்த மாதிரி ஒரு நிலைமையில இருக்கிறவனுக்கு இனியா கேக்குதா, இனியாவோட கேரக்டர் தப்பாக பேசின, அவ ஆகாஷ் கூட பேசுறா அப்படின்னு சொல்லி அவளை எப்படியெல்லாம் வந்து டாமினேட் பண்ண, எல்லா விஷயத்துக்கும் சேர்த்து வச்சு உன்னை என்ன பண்றேன் பாருடா அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டு இருக்கும்போது ஒரு அடி வேற அடிச்சாங்க. பிடிச்சி உழுக்கவும் நிதிஷ் அப்படியே மயங்கிடுறாரு, தொப்புன்னு கீழே விழுந்துடுறாங்க. நிதிஷ் நிதிஷ் அப்படின்னு நம்ம சந்திரிகாவும் சுதாகரும் போயிட்டு அவங்கள எழுப்புறாங்க. அவர் எந்திரிக்கிறதே இல்லை. ஹாஸ்பிட்டல் போலாங்க அப்படின்னு சந்திரிகா கேட்குறாங்க. அப்போ நம்ம சுதாகர் திரு திருன்னு முழிக்கிறாரு. என்னங்க பார்த்துட்டு இருக்கீங்க, ஹாஸ்பிட்டல் போகலாம் அப்படின்னு. ஹாஸ்பிட்டலுக்கு போக முடியாது சந்திரிகா அப்படின்றாங்க. அதானே எப்படி போக முடியும், போதைப் பொருள் எடுத்திருக்காரு, ஹாஸ்பிட்டலுக்கு போனீங்கன்னா அவங்க எப்படியும் கண்டுபிடிச்சிருவாங்க, மறுபடியும் ஜெயிலுக்கு போக வேண்டியிருக்குமே, மயங்கி விழுந்துட்டான், உயிரோட இருந்தான்னா சொல்லிவிடுங்க, செத்துட்டான்னாலும் சொல்லிவிடுங்க, மாலையோட வரேன் அப்படின்னு சொல்லி கிளம்புறாங்க.
சமந்தியம்மா அப்படின்னு நம்ம சுதாகர் கூப்பிடுறாரு. நடந்தது நடந்துருச்சு, உங்க பொண்ணுமே ஒரு பையனை காதலிச்சிருக்கா, அந்த விஷயத்தை மறைச்சி நீங்க கல்யாணம் பண்ணிருக்கிறீங்க. அதே மாதிரி தான் என் பையன் பண்ண தப்பை மறைச்சி நாங்கள் கல்யாணம் பண்ணிட்டோம். ஆனால் இப்போ ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து வாழ்றதுக்கு ஏதாவது வழி இருக்கான்னு பார்ப்போம். என் பையனை திருத்துறதுக்கு இனியாவால் மட்டும்தான் முடியும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அடச்சி நிறுத்து, உன்னை நான் என்னமோ நினச்சிக்கிட்டு இருந்தேன், நீ எல்லாம் ஒரு மனுஷனா? பிஸ்னஸ் அப்படிங்கிற ஒரு பேரில் ஒரு உன் பையனோட வாழ்க்கையை கேள்விக்குறியாக்குனா அது உன் விருப்பம், என் பொண்ணோட வாழ்க்கையும் கேள்விக்குறியாக்கி இருக்கிற, திரும்பவும் உன் பையன் கூட வாழ்றதுக்கு என் பொண்ணை அனுப்புவேன்னு நினச்சியா? என் பொண்ணு காலத்துக்கும் என் கூடவே என் பொண்ணாவே இருந்தால் கூட பரவாயில்ல, ஆனால் உன் குடும்பத்துக்கு திரும்பவும் என் இனியாவை அனுப்புகிற ஒரு முடிவை நான் எடுக்கவே மாட்டேன், அதை யார் சொன்னாலும் சரி அப்படின்னு பாக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கோபி வந்து பேச வராரு. நீங்கள் பேசாதீங்க, எல்லாமே உங்களால தான், நீங்கள் யோசிக்காம எடுத்த முடிவுனால தான். நான் அப்போவே சொன்னேன் எதுவோ தப்பாக இருக்குது, இவ்வளோ பெரிய குடும்பத்திலிருந்து இனியாவை பொண்ணு கேட்டு வராங்களே அப்படின்னு நீங்கள் அவங்களோட அந்த சொகுசுக்கு மயங்கிட்டீங்க, அதுதான் விஷயமே. இனியா எவ்வளவோ சொன்னா, அதுக்கு அவள் ஆகாஷாவே கல்யாணம் பண்ணிட்டு போயிருந்தாலே நல்லா இருந்திருப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் அவனால தான் எல்லாம் அப்படிங்கிற மாதிரி கண் விழிச்சு அந்த மயக்கத்துலேயுமே வந்து ஆகாஷ் சொல்லி நிதிஷ் வந்து அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. பாத்தீங்கல்ல அவன் எப்படி பேசுறான்னு, எல்லாத்துக்குமே இனியா ஆகாஷ் கூட பேசினது தான். அதுக்கு முன்னாடி வரைக்கும் நல்லா தான் இருந்தான். இனியா கூட சொல்லியிருப்பாளே நல்லா தான் பாத்துக்கிறாரு, ஷாப்பிங் கூப்பிட்டு போறோம், நாங்கள் நல்லா இருக்கோம்னு சொல்லிட்டு யூரோப்ல இருந்த வரைக்கும் அவங்க நல்லா தான் இருந்தாங்க. இனியாவுக்கு ஒரு எக்ஸ் இருந்தது, அந்த எக்ஸ் கூட இப்போ பேசிட்டு இருக்கா அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் நிதிஷ் வந்து இந்த மாதிரிலாம் பண்ண ஆரம்பிச்சிட்டான் அப்படின்னும் எங்கள் பேச்சை நம்புங்க, நிதிஷை சரி பண்ணுறதுக்கு எங்களுக்கு உதவி பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டுட்டு இருக்காங்க. ப்ளீஸ் சமந்தியம்மா அப்படின்னு சொல்லி கெஞ்சவும் செய்கிறாரு சுதாகர். ஆனால் நீங்கள் நியாயமாக இந்த கல்யாணத்தை நடத்தியிருந்தீங்கனாவோ, உங்கள் பையனோட வாழ்க்கையை மனசில் வச்சு இந்த கல்யாணத்தை நடத்தியிருந்தீங்கனாவோ கண்டிப்பாக வந்து நான் இந்த மாதிரி யோசிச்சிருப்பேன். ஆனால் நீங்கள் என் ரெஸ்டாரண்ட்டுக்காக தான் இனியாவே கல்யாணம் பண்ணியிருக்கீங்க உங்கள் பையனுக்கு, அப்படி இருக்கும்போது நான் எப்படி யோசிப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு எல்லாத்துக்கும் தகுந்த தண்டனை உங்களுக்கு கிடைக்கும், சரியான பதிலடி கொடுக்காம விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா வந்து கிளம்புறாங்க. கூடவே கோபியும் போறாரு. சமந்தி சமந்தி ஒரு நிமிஷம், நீங்களாவது நான் சொல்றதை கேளுங்க, தயவு செஞ்சு எங்கள் பையனை சரி பண்ணுறதுக்கு இனியாவால் மட்டும்தான் முடியும், இனியா கூட இருந்தால் தான் சரி பண்ண முடியும். இனியாவை நிதிஷ்க்கு அவ்வளோ பிடிக்கும், அவள் மேலே இருக்கிற பொசசிவ்ல தான் திரும்பவும் அது எல்லாத்தையும் தொட ஆரம்பிச்சா. அதுக்கு முன்னாடி வரைக்கும் இனியா கூட அவன் சந்தோஷமாக தான் இருந்தான். நீங்கள் இந்த விஷயத்தை இனியா கிட்ட கூட கேட்டு பாருங்க, எங்கள் விஷயம் எப்படியோ, எங்கள் கிட்ட அவன் எப்படியோ, ஆனால் இனியா கிட்ட அவன் ரொம்ப நேர்மையாகவும் அவகிட்ட ரொம்ப பாசமாகவும் இருந்தான். ப்ளீஸ் ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி எவ்வளோ கெஞ்சுறாங்க. சந்திரிகாவும் தான் கேட்குறாங்க. ஆனால் கோபி இருந்துட்டு நீங்கள் பண்ணியிருக்கிறது சாதாரண துரோகம் கிடையாது, இந்த விஷயத்த நான் உயிர் இருக்கிற வரைக்கும் மன்னிக்கவே மாட்டேன், உங்களை மறக்கவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா பாக்கியாவும் கோபியும் வீட்டுக்கு வராங்க. என்னாச்சுமா அப்படின்னு சொல்லி இனியா கேட்குறாங்க. ஒன்றும் இல்லைடா, நான் பேசிட்டு வந்துட்டேன், ஒரு பிரச்சனையும் இல்லை, நீ இனிமேல் அங்கே போகாதடா அப்படின்லாம் சொல்கிறாங்க. இனியா சிரிக்கிறாங்க. எதுக்கு நீ இப்போ சிரிக்கிற இனியா அப்படின்னு நம்ம செழியன் கேட்குறாரு. வேற என்னென்ன பண்ண சொல்கிற, நான் சிரிக்காம அழுதுட்டு இருக்க சொல்றியா? அழுகிற அளவுக்கெல்லாம் அந்த வாழ்க்கை ஒன்றும் எனக்கு சிறப்பாக இல்லை, நம்மளை விட்டு அந்த வாழ்க்கை போயிருச்சேன்னு நினைக்கிற அளவுக்கு அப்படின்றாங்க. யூரோப்ல இருந்த வரைக்கும் நல்லா இருக்கேன், நல்லா பார்த்துக்கிறாரு, அடிக்கடி ஷாப்பிங் கூட்டு போறாரு, என்கிட்ட நல்ல விதமாக நடந்துக்கிறாருன்னு சொன்னியே இனியா அப்படின்னு பாக்கியா கேட்குறாங்க.
அப்போ அப்படிதாம்மா இருந்தாரு அப்படின்ட்டு. ஒருவேளை நீ ஆகாஷ் கூட பேசுறேங்கிற கோவத்துல தான் இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணியிருப்பாரோ அப்படின்னு பாக்கியா கேட்குறாங்க. இருக்கலாமா, அப்படி கூட இருக்கட்டும், ஆனால் என்கிட்ட ஹானஸ்டாக இருந்திருக்கணும்ல அப்படின்னு. நீயுமே லவ் பண்ண விஷயத்த எப்படி சொல்ல வேண்டாம்னு நினச்சியோ அதனால கூட சொல்லாமல் இருந்திருக்கலாம்ல இனியா. நிதிஷ் கிட்ட பிரச்சனை இல்லை, ஆனால் நிதிஷ் இப்படி ஒரு நிலைமையில இருக்கிறான்னு தெரிஞ்சும் அதை சொல்லாமல் ரெஸ்டாரண்ட்டுக்கு ஆசைப்பட்டும் நிதிஷ்க்கு வேற எங்கேயும் பொண்ணு கிடைக்கல அப்படிங்கிறதுக்காகவும் உன்னை கல்யாணம் பண்ணி வச்சு உன் வாழ்க்கையை நாசம் பண்ணாங்கல்ல, அவங்களுக்கு நான் சரியான பதிலடி கொடுக்க தான் போறேன் அப்படின்னு பாக்கியா சொல்றாங்க. இப்போ கோபி இனியா கிட்ட போய் அவங்க கையை ரெண்டையும் பிடிச்சி அவங்க கண்ணில் ஊற்றி, என்னை மன்னிச்சிடுடா, என்னால தான் உன் வாழ்க்கை நாசமாக போச்சு, உன் அம்மாவோட பொறுப்பில் நீ இருக்கிற வரைக்கும் நீ எல்லா விஷயத்தையும் கரெக்டாக தான் பண்ணிட்டு இருந்த, நீ ஆகாஷவே கல்யாணம் பண்ணியிருந்திருக்கலான்னு நான் இப்போ நினைக்கிறேன். அதுதான் ஒன்று, அதாவது கண் கெட்ட அப்புறம் சூரிய நமஸ்காரம்னு சொல்லுவாங்களே, அந்த விஷயம் என் வாழ்க்கையில் ரொம்ப கரெக்டாக இருக்குது. நான் எல்லா விஷயத்துலையுமே அப்படி தான் பண்ணிட்டேன். என் வாழ்க்கையை தான் நான் அந்த மாதிரி நாசம் பண்ணிக்கிட்டேன். அழகான வாழ்க்கை, அழகான மனைவி, அழகான குடும்பம் அப்படிங்கிறத யோசிக்காம என் அப்பா எவ்வளவோ சொன்னார், உனக்கு நல்ல ஒரு ஒய்ஃபை நான் கல்யாணம் பண்ணி வச்சிருக்கேன் அப்படின்னு. ஆனால் அது எல்லாத்தையுமே யோசிக்காம கைவிட்டு போனதுக்கப்புறம் இப்போ எல்லாத்தையும் தொலைச்சிட்டு நிற்கும் போது தான் என்னோட வாழ்க்கை, என்னோட மனைவி, என் குழந்தைங்கன்னு அதோட அருமை தெரியுது. அதே மாதிரி உன் வாழ்க்கையும் நான் நாசம் பண்ணிட்டேன். இப்போதான் நீ தேர்ந்தெடுத்த வாழ்க்கையே உனக்கு நல்லா இருந்திருக்கும், ஒழுக்கமான பையன், அவன் எப்படியும் உன்னை கண் கலங்காம பார்த்து இருந்திருப்பான், நான் ஆசைப்பட்ட மாதிரி நீ சந்தோஷமா அங்கே இருந்திருப்ப, அதை யோசிக்காம போயிட்டேன்டா, என்னை மன்னிச்சிடு அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழுறதுக்கு போறாரு கோபி. உடனே இனியா இருந்துட்டு, டாடி என்ன பண்றீங்க நீங்க, என்ன நான் கெட்டு போயிடணும் அப்படின்னா பண்ணீங்க, நான் நல்லா இருக்கணும், ஆகாஷ் கூட இருந்தா பணத்துக்கு கூட கஷ்டப்படுவேன், அதே மாதிரி இங்க நிதிஷ் கூட நான் வாழ்ந்தா சந்தோஷமா இருப்பேன், ஆடம்பரமான வாழ்க்கை, நான் ஆசைப்பட்ட மாதிரி வாழ முடியும்லாம் தானே நீங்க எனக்கு இந்த கல்யாணத்தை பண்ணி வச்சீங்க, நீங்க என் மேல இருக்கிற பாசத்துல தான் அவசரமான ஒரு முடிவு எடுத்துட்டீங்க, நானும் ஒரு காரணம் நீங்க அவசர முடிவு எடுக்கிறதுக்கு, பரவாயில்ல டாடி விடுங்க, இப்போ ஒன்றும் மாறி போயிடல அப்படின்னு சொல்றாங்க. ஈஸ்வரி வந்துட்டு, நீ இந்த சின்ன வயசுல இவ்வளோ பக்குவமா பேசுற, ஆனா நான் கொஞ்சம் கூட யோசிக்காம இந்த மாதிரி ஒரு காரியத்தை பண்ணிட்டேன், பணக்கார வாழ்க்கை, சொகுசான வாழ்க்கை வாழணும் என் பேத்தின்னு நினைச்சேனே தவிர நல்ல புருஷன் கூட வாழணும்னு நான் யோசிக்காம போயிட்டேன், அப்ப எனக்கு தெரியாம போயிடுச்சு நீயா அப்படின்னு அவங்களுமே மன்னிப்பு கேட்குறாங்க. பாக்கியா அப்பவே சொன்னா, இதுல ஏதோ தப்பா இருக்கு, எதுக்காக அவங்க திடீர்னு வந்து இனியாவை பொண்ணு கேட்கணும், இனியாவை எங்கேயோ பார்த்துட்டு பொண்ணு கேட்டேன் அப்படின்னு சொல்றாங்க, இதிலெல்லாம் எந்த உண்மையும் கிடையாது, சாத்தியமே இல்லை அப்படின்னு உன் அம்மா சொல்லும்போது நாங்கள் நம்பி இருந்திருக்கணும், அவள் சொல்கிறா அப்படிங்கிறதுக்காகவே அதை உதாசீனப்படுத்திட்டு இப்போது உன் வாழ்க்கையை தொலைச்சிட்டு நிற்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஓன்னு அழுகுறாங்க. அப்போ செழியன் இருந்துட்டு, நானுமே அப்பாவுக்கு தான் சப்போர்ட் பண்ணேன், அம்மா சொல்லும்போது அவங்க மேலே எனக்கு நம்பிக்கை இல்லாமல் போச்சு, அவங்க எது சொன்னாலும் அதில் ஏதோ ஒரு அர்த்தம் இருக்குது, 3 பசங்கன்னா 3 பிள்ளைங்க மேலேயும் அப்படி ஒரு பாசம் அம்மாவுக்கு, 3 பிள்ளைங்களோட வாழ்க்கை தான் தன்னோட லட்சியம்னு வாழ்ந்தவங்களுக்கு இப்படி ஒரு வழியை கொடுத்துட்டோமே அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுறாரு செழியனுமே. நடந்ததை விடுங்க, நடக்க போறதை பார்ப்போம் அப்படின்றாங்க. இனி என்ன நடக்க போகுது, இனியா வாழ வெட்டியா நம்ம வீட்டில் இருப்பா, வாழ்க்கையை கெடுத்தவங்க சந்தோஷமாக தான் இருப்பாங்க, அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்க போகுது? இதோ ஜெயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே, போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறதுக்கு முன்னாடியே அவங்க பையனை பிரச்சனையிலேருந்து வெளியே கொண்டு வந்துட்டாரு. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு என்ன நம்மளால பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக பண்ணுவேன். அவங்கவுங்க பண்ண பாவம், அவங்கவுங்க பண்ண தப்புக்கு தண்டனை அனுபவிச்சு தான் ஆகணும். அவங்க பண்ண பாவத்துக்கு பலன் அனுபவிச்சு தான் ஆகணும். கண்டிப்பாக நான் அதை விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பேக்கை எடுத்துகிட்டு கிளம்புறாங்க. எங்கே கிளம்பிட்ட அப்படின்னு சொல்லிட்டு மெஸ்ஸுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாருக்கும் ஆச்சரியமாக இருக்குது. பாக்கியாவை ஒரு மாதிரி அதிசயமாக பார்க்குறாங்க. என்ன எல்லாரும் என்ன அப்படி பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு அப்படின்ட்டு, என்னடா மகளோட வாழ்க்கையே போச்சு, எல்லாரும் அழுதுட்டு இருக்காங்க, இந்த நேரத்தில் போய் நான் மெஸ்ஸுக்கு போகிறேன்னு கிளம்புறாளே அப்படின்னு தானே எல்லாரும் பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம்மா என்னாச்சு உங்களுக்கு, ஏதாவது மனவேதனையில் தப்பாக பண்ணிட்டு இருக்கீங்களா, யோசிக்காமல் நடந்துக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பயமாக இருக்குமா எனக்கு அப்படின்னு நம்ம செழியன் ஒரு பக்கம் சொல்கிறாரு. என்னடா நினச்ச என்னை பற்றி, ஏதாவது ஒரு பிரச்சனைனா அப்படியே உடஞ்சி போயிடுவேனா, ஓடுற நதி போல் நான் ஓடிக்கிட்டே தான் இருப்பேன். இந்த பிரச்சனையெல்லாம் கையாளணும் அப்படின்னா அதுக்கு எனக்கு பணமும் தேவைப்படுது, எல்லாத்துக்கும் மேலே தன்னம்பிக்கை தேவைப்படுது. தன்னம்பிக்கை எப்படி வரும், நம்ம நம்ம காலில் நிற்கணும்ல, அதுக்காக தான் நான் இப்போ போகிறது மெஸ்ஸுக்காக இருந்தாலும் கூட என் பிள்ளையை பற்றி நான் யோசிச்சுட்டு தான் இருப்பேன். சுதாகரையும் அந்த குடும்பத்தையும் நான் பழி வாங்காமல் விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பழி வாங்குறதுன்னு கூட சொல்ல முடியாதுமா, அவங்க பண்ணின தப்புக்கு தண்டனை கொடுக்கணும். பேசாமல் இனியாவை கல்யாணம் பண்ணுறதுக்காக வரதட்சணை கேட்டாங்க, அதுக்காக தான் 2 ரெஸ்டாரண்ட்டையும் எழுதி கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன கம்ப்ளைண்ட் கொடுமா, அது போதும், அவங்க நொங்கு எடுத்துருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இனியா இருந்துட்டு, ஆமாம்மா நம்ம அப்படி கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம், அப்போ தான் நம்மளோட 2 ரெஸ்டாரண்ட்டும் திருப்பி நம்ம கைக்கே வரும், அவங்க கொடுத்த பணத்தை வேணால் நம்ம திருப்பி கொடுத்துடலாம் அப்படின்னு. எதுக்கு பணத்தெல்லாம் திருப்பி கொடுக்கணும் அவங்க பண்ண துரோகத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி ஒரு பக்கம், நான் பொண்ணோட வாழ்க்கைக்காக பேசிட்டு இருக்கேன், நீங்கள் கையை விட்டு போன ரெஸ்டாரண்ட்டை பற்றி பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா வந்து சிரிக்கிறாங்க. உன்னை என்னால் புரிஞ்சிக்கவே முடியல அப்படின்னு கோபி கேட்குறாரு. என்னை புரிஞ்சுக்கிட்டு இருந்திருந்தீங்கன்னா இவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்கவே மாட்டோம் நம்ம வாழ்க்கையில், நம்ம பசங்களும் நம்மனால வழி மாறி போயிருக்க மாட்டாங்க. இனியாவாக இருக்கட்டும், செழியனா இருக்கட்டும், எழிலா இருக்கட்டும், அவங்க 3 பேரோட கல்யாண வாழ்க்கையிலையும் சந்தோஷம் மட்டும் நிறைஞ்சிருக்கணும்னு ஆசைப்பட்டேன். செழியனுக்கு அவன் ஆசைப்பட்ட பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சேன், எழிலுக்கு அவன் ஆசைப்பட்ட பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சேன். அதே தானே இனியாவுக்கும் நான் பண்ணியிருந்திருக்கணும். உங்கள் எல்லாரையும் எதிர்த்து நான் ஆகாஷை தானே இனியா லவ் பண்ணுறா, நான் சொன்ன மாதிரி நீ அச்சீவ் பண்ணு, உங்கள் 2 பேருக்கும் நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு நான் இனியா கிட்ட சொல்லியிருந்தேன்னா கண்டிப்பாக அவள் அதை நோக்கி போயிருந்திருப்பா, அவங்க 2 பேருக்கும் நான் கல்யாணத்தை பண்ணி வச்சிருந்திருப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் நாங்கள் தான் தப்பு பண்ணிட்டோம், நான் என்னால் தான் எல்லாமே தப்பாக மாறிடுச்சு அப்படின்னு கோபி சொல்கிறாரு. நீங்கள் பண்ணினது தப்பு அப்படிங்கிறதுக்காக நான் இதை சொல்ல வரல, இனியாவோட வாழ்க்கையை சரி பண்ணுறதுக்கு ஏதாவது வழி இருக்கான்னு தேடி தான் நான் கிளம்புறேன். மெஸ்ஸில் செல்வி இருப்பா பார்த்துக்குவா, எனக்கு எங்கே போகிறேன்னு சொல்ல தெரியல, அதனால தான் மெஸ்ஸுக்கு போகிறேன்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இனியாவுக்கும் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. மற்றவங்களுமே அப்படியே வெறிச்சோடி போயிட்டாங்க. வீட்டில் அமைதியாக உட்காந்துட்டாங்க. ராதிகாவுக்கு விஷயம் தெரிஞ்சிருக்கு போல. ராதிகா கிளம்பி வீட்டுக்கு வராங்க. ராதிகா வந்து கொஞ்ச நேரத்திலேயே எழிலும் அமிர்தாவும் வீட்டுக்கு வராங்க. ஸோ எல்லாருமே வந்துட்டு இனியாவுக்கு ஆறுதல் சொல்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு ஆறுதல் சொல்கிற விஷயமே பிடிக்கல. நம்ம எழில் இருந்துட்டு அவனை சும்மா விடக்கூடாது, அவங்க பேசினது அவங்க நடந்துக்கிட்டது அவ்வளவு ஏன் என் தங்கச்சியை நான் ஹக் பண்ணும்போது கூட அவன் ஒரு மாதிரி கேவலமாக பார்த்தான், அப்போவே நான் கெஸ் பண்ணியிருந்திருக்கணும் அப்படின்ட்டு எழில் ஒரு பக்கம் கத்துறாரு. அவங்கள சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு நம்ம ராதிகா ஒரு பக்கம் ஆவேசப்படுறாங்க. எல்லாத்தையும் அம்மா பார்த்துக்கிறேன்னு சொல்லி கிளம்பி போயிருக்காங்க, இனி எல்லாமே அம்மா பார்த்துப்பாங்க அப்படின்னு இனியா சொல்கிறாங்க. அப்படி பாக்கியா என்னதான் பண்ணிட போகிறாங்க இனியாவோட வாழ்க்கையை சரி பண்ணுறதுக்கு அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. Thank you.